தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். பாசத்திற்குரிய தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்திலே வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். அருளின் காலமாம், இரக்கத்தின் காலமாம், மன்னிப்பின் காலமாம், இறை அருளை பெற்றுக்கொள்ளும் காலமாம் தவக்காலத்தின் முதல் ஞாயிறில் நாம் இன்றைய நாளிலே காலடி எடுத்து வைத்தோம். காலையிலிருந்து இந்த நேரம் வரையிலும் இம்மட்டும் நமக்கு உதவி செய்த ஆண்டவர் தொடர்ந்து நம்மை வழிநடத்துவார் என்ற எதிர்நோக்கோடு இன்றைய நாள் முழுவதும் நம்மை வழிநடத்தியிருக்கின்றார், ஆசீர்வதித்திருக்கின்றார். உன்னை கை நெகிழ மாட்டேன், கைவிடவும் மாட்டேன் என்று யோசுவா புத்தகம் ஒன்று ஐந்தில் கூறியதுபடி இதோ நம்மை கை நெகிழாது நம்மை கைவிடாது காத்து வழிநடத்தி வந்த ஆண்டவர் இந்த தவத்திருக்காலத்தின் முதல் ஞாயிற்றுக்கிழமையில திருவழிபாட்டில் முழுமையாக பங்கேற்க, இன்னும் பல்வேறு விதமான தவ முயற்சிகளிலே நாம் ஈடுபட, திருப்பயணிகளாக, எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக நாம் நடை போட, நடைபயில, பல்வேறு பக்தி முயற்சிகளிலே ஈடுபட நமக்கு வழிவகைகளை செய்து கொடுத்தார். அதற்காக நன்றி கூறுவோம். இன்று ஞாயிறு திருவழிபாட்டின் சோதனைகளை இறை வார்த்தையின் வழியாக வெல்ல இறைவன் நமக்கு ஆசீர்வாதமான ஆசீர்வாதத்தை, அருளை நமக்கு கொடுத்தார். அதற்காக நன்றி கூறுவோம். நமக்கு வருகின்ற சோதனைகள் இறைமகன் இயேசுவுக்கு வந்த சோதனை அளவுக்கு துளி அளவு கூட இல்லை. அனைத்தையும் இறைமகன் இயேசு இறை வார்த்தையின் வழியாக வென்றார். நாமும் இறை வார்த்தை காட்டுகின்ற வழியிலே நமது சோதனைகளை வெல்ல இறைவன் நமக்கு வழிகாட்டியிருக்கின்றார். இதோ இந்த நாளிலே ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகின்ற நேரத்தில் நாம் இருக்கின்றோம். நமக்கு வருகின்ற சோதனைகளை, துன்பங்களை, துயரங்களை, எதிர் எதிர் எதிர்மறை நிகழ்வுகளை, திகைப்புகளை இறைவார்த்தை என்ற போர்வாளை கையரங்களில் ஏந்தி தீயோனின் தீக்கணைகளை மிதித்து போடுவோம். வருகின்ற சோதனைகள் அனைத்தையும் சாதனைகளாக்க இந்த இரவு வேளையில, இந்த இரவு அர்ப்பண வேளையில இறையருள் வேண்டி ஆண்டவர் பாதத்தில் இந்த இரவை அர்ப்பணிப்போம். சீராக்கின் ஞான நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் இரண்டு, இறை திருவசனம் ஒன்று. குழந்தாய், ஆண்டவருக்கு பணிபுரிய நீ முன்வந்தால் சோதனைகளை எதிர்கொள்ள முன்னேற்பாடு செய்து கொள். சொந்தமென்று சொல்லிக்கொள்ள உம்மை விட யாரும் இல்லை, சொத்து என்று அள்ளிக்கொள்ள உம்மை விட ஏதும் இல்லை. இயேசுவே இயேசுவே எல்லாம் இயேசுவே.
இயேசுவே, இயேசுவே, எல்லாம் இயேசுவே. சொந்தம் என்று சொல்லிக்கொள்ள உம்மை விட யாரும் இல்லை, சொத்து என்று அள்ளிக்கொள்ள உம்மை விட ஏதுமில்லை. உம் தழும்புகளால் நான் குணமானேன், உம் நம்பிக்கையால் நான் பலனானேன், பலனானேன். உம் தழும்புகளால் நான் குணமானேன், உம் நம்பிக்கையால் நான் பலனானேன், பலனானேன், பலனானேன். சொந்தமென்று சொல்லிக்கொள்ள உம்மை விட யாரும் இல்லை, சொத்து என்று அள்ளிக்கொள்ள உம்மை விட ஏதும் இல்லை. பேரன்பும் இரக்கமும் கொண்டு எங்களை வழிநடத்தி வருகின்ற அன்பு தகப்பனே இறைவா, பரிவும் இரக்கமும் உடையவரே, பாவங்களையெல்லாம் மன்னித்தவரே, துன்ப வேளையில் எம்மை காப்பாற்றுகிறவரே, உம்மை நான் வாழ்த்தி வணங்கி போற்றி புகழ்ந்து பரிசுத்தர் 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 என்று தூயவர்களின் குழுவிலோடு இணைந்து உம்மை நாங்கள் ஆராதிக்கின்றோம் தகப்பன். இறைவா, இன்றைய நாளை ஆசீர்வாதமாக நீர் எமக்கு கொடுத்தீர். காலையிலிருந்து இந்த நேரம் வரையில் உமது அன்பின் சிறகுகளில் எம்மை அரவணைத்தீர். உமது பாதுகாப்பில் நாங்கள் இன்றைய நாளை செலவழித்தோம். அத்தனை ஆசீர்வாத கொடைகளுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. எங்களோடு உடன் நடந்தீர் தகப்பனே. எங்கள் குடும்பத்திலே பல்வேறு போராட்டத்தில் சிக்கி தவிழ்த்த தவழ்ந்த போது தகப்பனே, மகளே மகனே அஞ்சாதே கலங்காதே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்றீர். பல்வேறு போராட்டங்கள் தகப்பனே, சோதனைக்கு மேல் சோதனை, வேதனைக்கு மேல் வேதனை எங்களை வந்து எதிர்த்த போதிலும் உம்மீது அசைக்க முடியாத நம்பிக்கையுடன் நாங்கள் வாழ்கிறோமா என்பதனை நீர் பார்க்கிறீர் என்ற ஒரு நேர்மறை கண்ணோட்டத்தோடு அதனை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை கொடுத்தீர் ராஜா. நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இதோ நாங்கள் சோதனைக்கு உட்படாதவாறு விழித்திருந்து ஜெபிக்க இன்றைய நாளிலே நீர் எமக்கு அழைப்பு விடுத்தீர் இறை வழிபாட்டின் வழியாக. அதற்காக நன்றி கூறுகிறோம் தகப்பனே. இதோ தவக்காலத்தின் முதல் ஞாயிறு சோதனைகளை இறை வார்த்தையால் வெல்ல இறைமகன் இயேசு காட்டிய பாதையிலே நாங்கள் நடக்க அழைத்தது. ஆம் ஆண்டவரே, இறை வார்த்தையின் வழியாக சோதனைகளை வெல்லக்கூடிய ஆற்றலை பக்குவத்தை நீர் எமக்கு கொடுத்தமைக்காக நன்றி கூறுகிறோம் தகப்பனே.
ஆண்டவரே, மன உறுதியோடு நாங்கள் இருக்க எமக்கு நீர் கற்றுக் கொடுத்தீர், அதற்காக நன்றி செலுத்துகிறோம். என்ன நேர்ந்தாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை கொடுத்தீர், நன்றி செலுத்துகின்றோம். இழிவு வரும்போது பொறுமையாய் இருக்க எமக்கு கற்றுக் கொடுத்தீர், நன்றி செலுத்துகின்றோம். உம்மிடம் பற்றுறுதி கொள்ள கற்றுக் கொடுத்தீர், நன்றி செலுத்துகின்றோம். நீர் எமக்கு துணையாய் இருப்பீர் என்பதனை நீர் எமக்கு அறிந்திருக்கிறீர், தெரிவுபடுத்தியிருக்கிறீர், அதற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். உம்மை நாங்கள் சிக்கன பிடிக்க எமக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்தீர், நன்றி செலுத்துகின்றோம். உம்மை விட்டு விலகிச் செல்ல முடியாத ஆசீர்வாதத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள கற்றுக் கொடுத்தீர், நன்றி செலுத்துகின்றோம். இதோ எங்கள் வாழ்க்கையின் முடிவில நாங்கள் வளமையை அடைய நீர் எங்களுக்கு கிருபை செய்ய இருக்கிறீர், அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. நாங்கள் உமது கைகளில மட்டுமே விழக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. உம்மிடம் அச்சம் கொள்ளுதல் மட்டுமே ஞானத்தின் தொடக்கம் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோமே. இறைவா, நாளை தினம் எழுத இருக்கிற என் பிள்ளைகள் தேர்வினை இந்த நேரத்திலே ஆசீர்வதியும் ஆண்டவரே. எந்ததொரு பதற்றமும் கலக்கமும் இல்லாதபடி அவர்கள் எழுத நீர் அவர்களுக்கு கிருபையை தாங்கப்பா. உமது க தழும்புகளிலிருந்து நாங்கள் சுகம் பெற்றோமே, அந்த தழும்புகளிலிருந்துள்ள ஆசீர்வாதத்தை எல்லா மாணவ கண்மணிகள் மீதும் நீர் பொழிந்தருளும் ஆண்டவரே. அன்பு இறைவா, உமது உமது நாவிலிருந்து வருகின்ற ஆசீர்வாதத்துக்காக நாங்கள் ஏங்கி தவிக்கிறோம் தகப்பனே. இந்த இரவில எம்மை நீர் சந்திக்க வாரும். பயணம் செய்கிற பிள்ளைகளை அர்ப்பணிக்கின்றோம். மருத்துவமனைகளிலே பல்வேறு சிகிச்சைக்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ள பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றோம். இந்த இரவு வேளையிலே உமது உதவிக்காக ஏங்கி தவிக்கின்ற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றோம். சுகப்பிரசவத்திற்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளோரை ஒப்பு கொடுக்கின்றோம். பல்வேறு வேதனைகளையும் சோதனைகளையும் தாங்கிக் கொள்கின்ற, தாங்க முடியாத சோதனைகளையும் வேதனைகளையும் தள்ளாடி தவிக்கின்ற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. ஆண்டவரே, இந்த இரவு நேரத்தில் ஓட்டுநர்களையும் வழி நடத்துனர்களையும் ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. அனைவருக்கும் இந்த இரவு ஆசீர்வாதத்தை அள்ளி கொடுக்கின்ற இரவாக அமைய கிருபை செய்வீராக. நாங்கள் உமது இறை வார்த்தை என்ற போர்வாளை எங்கள் கரங்களிலே ஏந்தி எங்களுக்கு வருகின்ற சோதனைகளின் வழியாக உமது இறை வார்த்தையை கொண்டே அவை அனைத்தையும் நாங்கள் வேறெறுத்து சாதனையாக்க எங்களுக்கு கிருபை செய்ய வேண்டுமா இந்த நேரத்தில் ஜெபிக்கின்றோம். ஆண்டவரே, உமது வார்த்தை மட்டுமே எங்கள் காலடிக்கு விளக்கு, எங்கள் பாதைக்கு ஒளியும் அது தகப்பனே. நீர் எம்மோடு இருப்பதினால் நாங்கள் எத்தீங்கிற்கும் அஞ்ச மாட்டோம். இஸ்ரேலை காக்கின்ற நீர் கண் அயர்வதில்லை, உறங்குவதில்லை தகப்பனே. ஆம், நாங்கள் இறை வார்த்தையை கையில் எடுத்து எங்கள் சோதனைகளை சாதனையாக மாற்ற நீர் எங்களுக்கு கிருபை செய்ய வேண்டுமாய் உம்மிடத்தில் இறைஞ்சி மன்றாடி இந்த இரவை அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசிர்வதித்து வழி நடத்தி அருளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்து செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா.
Tamil கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.